Primary ப்ரிவென்ஷனுங்கிறது ஒரு கேன்சருக்கு அகேன்ஸ்டாக ஒரு வேக்சின் அதெல்லாம் போட்டுக்கிறது. செகண்டரியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனிங், மேமோகிராமு, பேப்ஸ்மியர் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிக்கிறது. ஸோ நட்ராஜ், நீங்கள் என்ன kind of physical activities daily நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா lot of youngsters are here, so அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதில் சந்தோஷம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு சார் ரொம்ப நன்றி.
நான் ரெகுலர் ரொட்டீன் வந்து என்னோடய 6 டேஸில் ட்ரைனிங் இருக்கும் சார். ஜிம் ரெகுலர் ரொட்டீன் அது வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பேன். ஆல்டர்னேட் டேஸ் ரன்னிங். அது ஃபுட்டு வந்து நம்ம ஊரில் கிடைக்காததா, ஸோ என்ன கிடைக்குதோ அதை வச்சு Adjust பண்ணி சாப்பிடுவோம். ஸோ சின்ன வயசில் இப்போ ஸ்போர்ட்ஸில் நான் சொல்கிறேன் பாருங்களேன், ஸ்போர்ட்ஸுக்கு வந்து மெயின் திங் எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க ஃபிட்னஸோட ஃபுட்டு ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் கிரிக்கெட் ஆரம்பிக்கிறப்போ நான் என்ன 20 வயசில் தான் கிரிக்கெட் ஆரம்பித்தேன். அப்போ அம்மா வீட்டில் என்ன சாப்பிட கொடுப்பாங்களோ அதுதான் நம்ம அம்மா கையில் சாப்பிட்றது தான் நான் என்னோட ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஊரில் தான் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. ஆன் the ஸ்பாட்டில் காலைல 4 மணிக்கு வந்தீங்களா எல்லாம் கிடைக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஸோ நான் ரெகுலர் ரொட்டீன் வந்து டெய்லியும் ஜிம் பண்ணுவேன், டெய்லியும் ரன்னிங் ஆல்டர்னேட் சைட் பண்ணுவேன், அப்புறம் பவுலிங் நிறையா போடுவேன். அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 hours spend பண்ணுவேன் என்னோட ரெகுலர் ரொட்டீன்.
Consistency is maintain.
கண்டிப்பாக அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு. ஸோ நான் வந்து ஒரு 3 சர்ஜரி பண்ணியிருக்கேன், 3-4 சர்ஜரி ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சர்ஜரி வந்து ஒரு வருஷம் டைம் ஆகும் எனக்கு Recovery ஆக.
Exact.
அது மறுபடியும் அதை வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது வந்து அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நார்மலாக ஒரு மேஜராக ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அதை ட்ரைனிங் பண்ணி க்யூர் பண்ணி சீக்கிரம் அதே ஃபிட்டில் இருப்பாங்க. ஸோ ஒரு உடம்புல ஒரு கத்தி படுது அப்படின்னா அது உடம்புலோட ரியாக்ஷன் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் இப்போ நம்ம 110% ஃபிட்டாக இருக்கோம்னா கண்டிப்பாக 100% தான் இருப்போம். ஸோ அது கத்தி பட்டுதுனாவே ஆல்மோஸ்ட் அடுத்தது அதில் கம்பேக் கொடுக்குறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
சரியா சொன்னீங்க. இதுதான் எங்கள் பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, டாக்டர் எல்லா எக்ஸசைஸ் பண்ணாலும் கேன்சர் வருங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு. எக்ஸசைஸ் பண்ணால் இதுதான், எக்ஸசைஸ் பண்ணி கன்சிஸ்டன்ஸாக இருந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் வந்து 50%லேருந்து 100% போகும். எந்த டாக்டருக்குமே அவங்க பேஷண்ட் வந்து நல்லா வர்றது தான் ஆசைப்படுவாங்களே ஒழிய அவங்க உடம்பு வீணாகிறது ஆசைப்படுவாங்க. கன்சிஸ்டன்சி, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா சர்ஜரியை டாலரேட் பண்ண முடியும், கீமோதெரப்பி டாலரேட் பண்ண முடியும், உங்கள் நியூட்ரிஷன் நல்லா இருந்தால் ரேடியேஷனும் டாலரேட்.
நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் ஜென்ரலாக எல்லாரும் இந்த காலகட்டத்தில் அவங்களோட லைஃப்பை தான் பார்க்குறாங்களே ஒழிய, ஓடிக்கிட்டே இருக்காங்களே ஒழிய அவங்க உடம்பு ஹெல்த்தை பார்த்துக்க மாட்டேன்றாங்க.
Very good.
ஏன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது ஒருத்தர் அவங்களோட உடம்பு ஆக்டிவிட்டி பண்ணால் இந்த ப்ராப்ளம் இருக்காதுன்னு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஸோ அவங்க ஃபேமிலிக்காக ஓடுறாங்க, குழந்தைங்களுக்காக ஓடுறாங்க, அவங்களுக்காக ஓடுறாங்க, அவங்க ஹெல்த் ரொம்ப பாதிக்குது. அட்லீஸ்ட் என்ன நடந்தாலும் அட்லீஸ்ட் அந்த ஒரு மணி நேரமாவது அந்த கிரவுண்ட் நம்ம எங்கேயாவது நேச்சுரலாக ஒரு ட்ரைனிங்கோ ஒரு வாக்கிங்கோ பண்ணால் ஹெல்த்தியாக இருப்பாங்கன்னு என்னோட இது.
சரி.
ஸோ இதில் என்ன டைப் ஆஃப் இருக்குது சார் கேன்சரில்?
ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ அந்த டேப்லெட் சாப்பிட்ற அளவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயின் எய்மாக வச்சுக்கிறது.
ஏன்
ஸோ டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 1 hour minimum exercise பண்ணிவிட்டு மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது கேன்சருக்கும் கண்டிப்பாக யூஸ். மற்ற அதை விட முக்கியமாக நமக்கு கார்டியாக் ப்ராப்ளம், லங் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரதும் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும்.
மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் இது கொஞ்சம் புதுசான எக்ஸ்பீரியன்ஸு. மைக்கு
எனக்கெல்லாம் ரொம்ப புதுசு, உங்களுக்கு நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது.
இல்லை, மைக்கில் பேசியிருக்கோம். இப்படி பேனல் டிஸ்கஷனில் உட்காந்து நாங்கள் கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் நீங்கள் பதில் சொல்லணும். அனாவசியமாக வந்து அவங்க டைம்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் தான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் விட மாட்டோம். அதனால் அந்த ஸ்கூல் டீச்சர்லாம் வந்து அந்த சிலபஸ்க்குள்ளே ஃப்ரேம் பண்ணுறது இருக்குல்ல, அது மாதிரி நான் தான் வந்தோடனே கேட்டேன், பேனல் டிஸ்கஷன் ரெடி ஆகிட்டீங்களா? நானே இப்போ தான் வெளியில் வந்து அப்பப்போ பேசுகிறேன், நீங்கள் நிறைய பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாரு. ரெண்டு பேரும் அந்த பேனல் டிஸ்கஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார்.
இப்போ நான் எக்ஸாமில் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆன்சர் எழுதுறது தெரியாமல் அந்த மாதிரி உட்கார வச்சிட்டீங்களே.
இல்லை, எனக்கு அந்த சிரமமே இல்லை, ஏன்னா கேள்வியே திருப்பி எழுதி வச்சுட்டு வந்துடுவேன். ஸோ அதனால் நிறைய பேப்பர் வாங்குவேன். ஸோ அதனால் இங்கே ஒரு நல்ல மார்னிங்காக ஒரு பேனல் டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு about awareness of cancer and life style and food style. அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நேற்று இங்கே வந்ததுலேருந்து பிரபு சாரோட இன்ட்ராக்ட் பண்ணுற வரைக்கும், அப்புறம் சாரோட அவங்க அப்பாவோட இன்ட்ராக்ட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. நேற்று டின்னர் கூட வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் நோ சொன்னது தான் அதிகமாக இருந்தது. அதனால கொஞ்சம் என்ன இந்த மனுஷன் சாப்பிடுவானா சாப்பிட மாட்டானா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. மக்களுக்கு என்ன ஒரு பெரிய அவேர்னஸ்ஸே இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுற விஷயம்னா, யாருக்கெல்லாம் ஃபுட்டை சரியாக எடுத்து சாப்பிடணும்னு கேட்டால், ஆக்டர்ஸ் நீங்கள் நல்லா சாப்பிடணும், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து எங்களை என்டர்டெயின் பண்ணுறீங்க, ஸ்க்ரீனில் எப்போவுமே ஹீரோவாக தெரியணும், அதனால நீங்கள் நல்லா சாப்பிடணும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஒரு இலூஷன் இருக்குது. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சனை கேட்கும்போது, சார் நீங்கள் பவுல் பண்ணணும், நீங்கள் 24/7 நீங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணிக்கிறது உங்கள் ப்ரொஃபஷன். ஏன்னா நீங்கள் கிரிக்கெட் ஆடணும்னா நீங்கள் வந்து 10 ஹவர்ஸ் கிரவுண்டில் நிற்கணும், 15 ஹவர்ஸ் நீங்கள் பண்ணணும். அப்போது உங்களுக்கு கார்டியோ அதிகமாக தேவைப்படுது, நிறைய நீங்கள் ட்ரெயின் பண்ணணும், உங்களை ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னென்னா, மற்றவங்கெல்லாம் காலைல எந்திரிச்சு சாப்பிட்டா போதும், மூச்சு விட்டால் போதும், படுத்தா போதும், எங்களுக்குன்னு அந்த அப்படி ஒரு வாழ்க்கை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க இந்த சைடில் இருக்கிற நிறைய பேர் தங்கள் பள்ளி பருவத்தில் கிரவுண்டை பார்த்ததுக்கப்புறம் வானத்தை பார்க்கறது, கீழே இறங்கி ஷாப்பிங் போகும்போது கீழே பார்த்துட்டு உள்ளே போவோம், திரும்ப காரில் ஏறுவோம், திரும்ப வந்துடுவோம். ஸோ இந்த வானம் பார்த்த பூமி மாதிரி நம்ம எப்பவுமே வானத்தை பார்த்து விளையாடுறதோ அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ கிடையாது. ஏன்னா இப்போ அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் வந்துச்சு, மொட்டை மாடியில் கூட போய் உட்காந்து மாடி வானத்தை பார்க்குற வாய்ப்பு நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை இங்கே.
நாங்கள் டாக்டருக்கு படிக்கும் போதே நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களை பார்ப்பாங்க நிறைய பேர், you have to also be model தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
இல்லை சார், இப்போல்லாம் நான் role மாடலை ஃபாலோ பண்ணுறத விட மாடல் தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
இல்லை, அது அந்த காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் இல்லை, அது
ஸோ ஏன்னா நான் ஏன் இதை இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, இப்போ நாங்கள் சொல்லும்போது எங்கள் லைஃப் ஸ்டைல்லேருந்து அது ஓகே அதுலேருந்து சொல்கிறோம்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஆஸ் எ டாக்டராக சொல்லும்போது இது எல்லாருக்குமானது அப்படிங்கிறத நம்ம திரும்ப சொல்கிறது இல்லை இல்லையா? நீங்கள் சேஞ்சுன்னு நினைக்கிறது it is not going to change your life, it's entirely is going to destroy your life அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு எல்லாரும் ஓடுறோம், காலையில எந்திரிச்சா பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண ஓடுறோம். இன்றைக்கி நகை விலை குறைஞ்சிருச்சா எவ்வளோ வாங்கி வீட்டில் வைக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கணும், அது ஒரு பெரிய ட்ரீமு. அதுக்கப்புறம் பசங்களை நல்ல காலேஜில் படிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுக்கெல்லாம் என்ன தேவை? நமக்கு பணம் தேவை. பணத்தை சம்பாரித்து வச்சுட்டு இந்த பக்கம் ஆரோக்கியத்தை நம்ம ஒரு இடத்துல குறைச்சிடறோம். ஏன்னா இங்கே இருக்கிற பேங்க் பேலன்ஸ் அப்புறம் இங்கே தான் குறைஞ்சி இங்கே தான் வரணும். பேங்க் பேலன்ஸு கரெக்டாக இங்கே தான் வரணும், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணும். அவங்களே உட்காந்து நாங்கள் ரொம்ப பணம்லாம் எங்கிட்ட கொண்டாந்து கொடுக்காதீங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஸோ அதை நிறைய பேர் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. So you have to balance your life, food and உங்களோட பார்ட் ஆஃப் ஜாப், இதெல்லாம் ஒரு பக்கம் ப்ரெஷர் இருந்தால் கூட லைஃப் ஸ்டைல்லருந்து உங்களுக்கு எதை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உணவு பழக்கம் அண்டு தேவையில்லாத உங்கள் லைஃப் ஸ்டைலில் ரொம்ப எதெல்லாம் உங்களுக்கு ஆடம்பரம்னு நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு இது இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஆட்டிடியூடே சேஞ்ச் ஆயிடுச்சு. ட்ரிங்க் பண்ணலைன்னா அவனை மதிக்க மாட்டாங்க. நான்லாம் போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான் டீ டோட்டலர் வரேன், என்ன ஒரு ஜந்துமா தான் பார்ப்பாங்க. வந்துட்டானா யாச்சும் உட்கார்றா, அங்கே இருக்க ஸ்நாக்ஸ் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுவும் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடணும்னு ரொம்ப பிக்கியாக இருக்குமா. அப்போ அவங்களுக்கு என்னன்னா குடிக்கிறவன் தனி குடிக்காதவன் தனின்னு பார்க்கும்போது இன்னைக்கு குடிக்கிற சமூகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, குடிக்காதவன் இன்னைக்கு கம்மியாயிடுச்சு.
ஜாஸ்தி.
அதனால வெள்ளை பேப்பரில் கரும்புள்ளி இருந்தால் அது மட்டும்தான் முன்னாடி தெரியணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் வெள்ளை பேப்பரில் ஒரு புள்ளி மட்டும் வெள்ளையா இருக்கும், மற்றதெல்லாம் கரும்புள்ளியா இருக்கிறதுனால அவங்க கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம போகும்போது வெளியில பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக பார்க்குறாங்க.
லைஃப் ஸ்டைலில் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா சார், ஒபிசிட்டி, உடல் பருமன். அதை வந்து நம்ம ஊரில் வந்து ஹெல்த்தி வெல்த்தியாக தான் பார்க்குறாங்களே தவிர அது ஒரு டிசீஸாகவே கன்சிடர் பண்ணுறதில்ல. வெயிட் வந்து அதிகமாக இருக்கிறதுல பிஎம்ஐ நம்ம சொல்லுவோம், உங்க எல்லாருக்கும் தெரியும், பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்ட்டு. ஸோ அது வந்து இந்தியன்ஸுக்கு வந்து 23 தான் லிமிட்டு, வெஸ்டர்ன் பீப்புளுக்கு 25 வரைக்கும் வச்சுருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஊரில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 30, 28, 30க்கு மேலே தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கான ஸ்டெப்போ அதை ஒரு டிசீஸாவோ கன்சிடரே பண்ணுறதில்ல. ஒபிசிட்டியில் கூட சில கேன்சர்ஸ் ஆர் மோர் ப்ரோன்.
ஆமாம், உடல் பருமன்னால நம்ம கேன்சர், அதாவது மார்பக புற்றுநோய், அப்புறம் கர்ப்பப்பை புற்றுநோய், குடல் புற்றுநோயெல்லாம் வரும். இது எப்படி வருதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, பிஎம்ஐ சார் சொன்னார், பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். அதுக்கு நீங்கள் ஹைட் ஸ்கேலு அண்ட் வெயிட் ஸ்கேல்லாம் வேணும். சிம்பிள் இன்னொன்று சொல்கிறேன், ஒரு இன்ச் டேப் போதும். ஹிப் டு வெயிஸ்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம். ஹிப்புக்கும் வெயிஸ்ட்டுக்கும் உங்கள் நீங்கள் பெல்ட் உட்கார்ற இடத்துக்கும் நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து ரெண்டையும் வகுத்தீங்கன்னா 0.9க்குள்ளே இருந்ததுன்னா your risk is less. 0.8 மேலுக்கு, ஃபீமேலுக்கு 0.8க்குள்ளே இருக்கணும். ஸோ வெறும் இன்ச் டேப் போதும், வீட்டில் யார் வேணால் பண்ணலாம். ஸோ இது என்ன பிரச்சனை பண்ணுது, இங்கெல்லாம் ஃபேட் சேருது இல்லைங்க சார். இந்த fat will convert your hormones into harmful hormones. ஃபீமேல்ஸ்க்கு இருக்கிற ஃபேட்டில் ஃபீமேலுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் இருக்கும், அது ஹார்ம்ஃபுல் ஈஸ்ட்ரோஜனாக மாறும். அந்த harmful estrogen causes the breast cancer. That's why வெயிட்டை குறைங்கன்னு சொல்கிறோம்.
குழந்தை பெற்றோன்னா குண்டாயிட்டேன் சார். அது குண்டாகலைன்னா என்ன குழந்தை பெற்றுக்கல நீ அந்த அளவுக்கு கேட்டேன்.
ப்ரெக்னென்சி ஆனவோட நான் சாப்பிட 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 எல்லாம் கொடுத்து நார்மலாக வெயிட் ஆகிறத விட சேர்த்து வெயிட் பண்ணி விட்டுருவேன்.
சார், இப்போ இந்த நைட்டு லைஃப்பில் நிறைய பேர் போய் சாப்பிட்ற ஒரு கல்ச்சர் புதுசாக உருவாயிருக்கு. இப்போது டின்னருங்கிறத வந்து 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் வெளியில் போய் இப்போ நைட்டு மிட் நைட்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, அது வந்து இப்போ கேன்சரை லீட் பண்ணுறதுக்கு ஏதாவது அந்த லைஃப் ஸ்டைல் பாதிக்குதா?
ம் இல்லை, கேன்சர்னு இல்லை, உங்கள் பாடிக்கு ரெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுக்கணும்ல. ஸோ ரெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது ஆக்சுவலாக ஒரு அடிக்ஷன். அவங்க நைட் போய் சாப்பிட்றதெல்லாம் அது ஒரு போதை மாதிரி அவங்களுக்கு, அந்த கிரேவிங், அதனால் போய் சாப்பிட்றாங்க. தண்ணி அடிக்கிறதுக்கு பதிலாக அவன் அதை பண்ணுறான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச். ஆக்சுவலாக அந்த காலத்தில் 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. விளக்க அணைச்சிட்டாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. You have to give rest your internal organs.
இப்போல்லாம் 10லேருந்து 6 மணி வரைக்கும் சாப்பிட்றாங்க சார். அப்புறம் தான் வந்து நிறைய பேர் படுக்கிறாங்க. இப்போ நான் ஷோவில் பேசும்போது அவங்க சொன்னது ரொம்ப பயமாகவும் ஆச்சரியமாக இருந்தது என்னன்னா, சார் ஒரு லைஃபு அது என்ன சார், இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்க, இத்தனை மணிக்கு சாப்பிடுங்க அத்தனை மணிக்கு சாப்பிடுங்க, நாங்கள் நினச்ச நேரத்துக்கு சாப்பிட்றோம் சார், என்ஜாய் பண்ணுறோம் லைஃப்பை, நாங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு லைஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், எஸ்.
வந்து
அப்போ நினச்ச நேரத்துக்கு உங்கள் பாடி உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது. லிவர் வந்து வேலை செய்கிற டைமே வந்து 2 மணி, மிட் நைட் 2 மணி. நீங்கள் கொடுத்து ரெஸ்ட்டு கொடுத்த உடனே உங்கள் இன்டர்னல் பிளட் சப்ளை எல்லாமே லிவருக்கு போய் அது வந்து தேவையானதெல்லாம் உள்ளே வச்சுட்டு மீதியை பித்தமாக மாற்றி நாளைக்கு காலையில் மோஷனில் தள்ளணும். நீங்கள் 11, 12 மணி வரைக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது எப்போ வேலை செய்யும்?
வெளியே தள்ள வேண்டிய நேரத்தில் உள்ள பிரியாணியை தள்ளிட்டு இருக்காங்க.
பிரியாணி தள்ளும்.
நீங்கள் நிறைய கண்ட்ரி போயிருப்பீங்க ப்ளே பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஏர் பொல்யூஷன் பற்றி என்ன பார்க்குறீங்க? நம்ம ஊரில் இருக்க ஏர் பொல்யூஷனுக்கும் நம்ம வெளிநாட்டு போனால் தான் தெரியும் நம்ம ஊர் ஏர் பொல்யூஷன் பற்றி. நான் ஹாபியாக ஃபோட்டோஸ் எடுப்பேன். இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வெளிநாட்டில் போய் ஃபோட்டோ எடுத்தால் ஃபோட்டோ நல்லா தெரியுது. காரணம் என்னன்னா ஏரே வந்து பொல்யூட்டடாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது. உங்களோட அனுபவம் இதாக இருக்கா?
கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. எல்லா வெளி கண்ட்ரிக்கும் நம்ம ஊர்லேயும் கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், எல்லாரும் அந்த ஃபோட்டோ இங்கே தேடி தேடி செல்ஃபி எடுக்கிறதுக்கே வந்து அந்த பேக்ரவுண்ட் பார்க்குறாங்க, அது பார்க்குறாங்க. பட் இருக்குது. இங்கே நிறைய மரங்கள் வந்து நிறைய வெட்டப்படுது. நிறைய மரங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது.
ஏர் பொல்யூஷனும் actually causes more cancer risk, mainly lung cancer or diseases are related.
ஆமாம்.
நம்ம ஊரில் அதுக்கான பெரிய அவேர்னஸே ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். ஏர் பொல்யூஷனை பற்றி பப்ளிக்கு இருக்கிற அவேர்னஸ் கம்மின்னு நினைக்கிறேன். பட் கவர்மெண்ட்டுக்கு there is a protocol to follow, அது நாம்ஸ் வச்சுருக்காங்க. வண்டினா இவ்வளோ டெசிபிளில் தான் புகை வரணும் அப்படின்லாம் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் நாம் அதுக்கான கான்ட்ரிபியூஷன் வந்து நம்ம பெருசாக நம்ம ஒரு இந்த ஈகோ சிஸ்டத்துக்கு நம்ம கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன் இந்த உலகத்தை விட்டுட்டு போகிறோம்னு நினச்சாவே போதும். இப்போ அவங்க பிள்ளைக்கு தான் இந்த உலகத்தை விட்டு போகிறோம். அவங்க சொத்து விட்டு பேங்க் பேலன்ஸ் விட்டுட்டு போகிறது தான் பெருசாக நினைக்கிறாங்களே ஒழிய, இந்த இயற்கையை விட்டுட்டு போகிறது தான் அவங்க main gift to their kids and பேர பிள்ளைங்களுக்கு அதுதான் கொடுக்க போகிறது. ஸோ அந்த வண்டியெல்லாம் அப்பப்போ சர்வீஸ் பண்ணி கரெக்டாக வச்சுருந்தாங்கன்னா அந்த கார்பன் எமிஷனும் குறையும், அந்த டாக்ஸிக் மெட்டீரியலும் குறையும்.
So as of now வந்து ஏர் is common. ஏதாவது நீங்கள் whether you are wealthy or poor, air is common to breathe for everyone.
Air is common.
So we have to protect air. இல்லைன்னா கல்கி மூவியில் வர மாதிரி it will become in future we have to have oxygen mask இந்த roam around அப்படிங்கிற மாதிரி போகிற சுச்சுவேஷன் வரலாம்.